Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, திவ்யாவின் சவால். யாரோ ஃபோனில் பேசிக்கிற மாதிரி இருந்தது. கடைசியில் இவ்வளோ உரிமையாகவும் இவ்வளோ ஒரு சண்டை போட்டுக்கிற மாதிரியும் யாரா பேசிக்கிறாங்கன்னு பார்த்தா வருங்கால மருமகளும் மாமனாரும் தான். என்ன கதை கேட்போமா? திவ்யாவின் சவால். ஹலோ, ராம்கோ மில் ஓனர் பிரபு பேசுகிறேன். யார் பேசுறது? நான் தயிர் சோறு பேசுகிறேன். யா. என்னம்மா ஒரு மாதிரி பேசுறது மாதிரி தோணுது? யார்கிட்ட பேசுகிற தெரியுமில்ல? ஓ, நல்லாவே தெரியும் சார். ஏறக்குறைய மெட்ராஸையே கைக்குள்ள வைத்திருக்கிற பிரதீப் என்ற ஒரே வாரிசின் தகப்பனார் கோடீஸ்வரர் பிரபு the great கிட்ட தான் பேசுறேன். யாரு அந்த ஐயராத்து பொண்ணு? திவ்யாவா பேசுறது? பரவாயில்லை மாமனாரே, இந்த திவ்யா பிரியதர்ஷினியை எளிதிலேயே அடையாளம் கண்டு கொண்டீர்களே. பாரு, இந்த தயிர் சோறும் ஊறுகாயும் தவிர உலகத்திலே தின்றதுக்கு உண்டான்னு தெரியாத மண்ணாங்கட்டி பொம்மனாங்கட்டிக்கு திமிரு அடங்கல பாரு. எப்பவும் கோழிக்கறியும் மாடும் தின்னே வளர்ந்த உடம்பு மாமனாரே உங்களுக்கு, அதனால தான் இவ்வளவு சூடா பேசுறீங்க. வீணாக கோபப்பட்டு ஏன் பிளட் ப்ரெஷரை ஏத்திக்கிறீங்க? பாத்தீங்களா, வெறும் தயிர் சோறு தின்று வளர்ந்தாலே உடம்புல எந்த நோயும் வரல. எல்லாத்தையும் தின்று போட்டு உடம்பு முழுவதும் நோயாக கட்டி வைத்திருக்கிறீர்களே. ம், பேச வந்த விஷயத்தை பேசாம உங்ககிட்ட எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஏதோ சேலஞ்ச் விட்டீங்களே, ஞாபகம் இருக்கா? என்னடி சொல்ற பொட்ட கழுத, சும்மா இருடா. பாத்தீங்களா, நான் மதிப்பு கொடுத்து பேசும்போது நீங்க மதிக்கலன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு பேச்சு மாறிடுது. கொஞ்சம் மதிப்பு கொடுத்து பேச கத்துக்கப்பா. ஏய் சுண்டக்காய், வீணாக என் நேரத்தை வீணாக்காதே, விஷயத்தை சொல்லு. ஹாய் தடிமாடு பிரபு, உன்னோட வாரிசை நான் கடத்திட்டு வந்திருக்கேன்டா, வந்து பாக்குறியா? ஏய் ஓகே திவ்யா, என்னதான் சொல்கிறாய்? அப்படி வாங்க. அன்றைக்கு சபதம் போட்டீங்களே மாமா, நீ எனக்கு மருமகளா வர முடியாதுன்னு. இப்பவும் சொல்றேன்மா, மெட்ராஸ்ல எவ்வளவு பணக்காரங்க இருந்த பிறகும் அளவுக்கு அதிகமா பணம் இருக்கிற என் மகனை தேடி கண்டுபிடிச்சு வெள்ளை தோலை காட்டி மயக்கிட்டா. என் வீட்டிற்கு மருமகளா வந்துடலாம்னு மனப்பால் குடித்தாயே அம்மா பொண்ணு. ஏன் மாரியில கயிறு போட்டிருக்கிற ஒரு ஊறுகாய் புளியஞ்சோறு பையனை காதலிச்சிருக்க கூடாதா? பெரிய மனுஷா, உனக்கு காதல் தெரியாதுப்பா. காதலாவது கத்திரிக்கையாவது. பொண்ணு நான் நினைச்சா ஒரு நாளையில உன்னை இந்த உலகத்தை விட்டே அனுப்பியிருக்க முடியும். சுண்டக்காய் பொண்ணுகிட்ட வீணா நேரத்தை பேசி கழிக்க வேண்டாம். பிரதீப் எங்கே இப்போ? நான் தான் கடத்தி கொண்டு என் கஸ்டடியில வச்சிருக்கிறேன். என்னது, கடத்தல்னரும் எல்லாரும் தூக்கிண்டு போவா, நான் கூட்டிண்டு வந்திருக்கேன். இவ்வளவுதான் வித்தியாசம். என்னவோ பணம் பாதாளம் வரை போகணும் அப்படின்னீங்களே, இப்போ சவால் விடுறேன். நீங்க சம்மதிக்காவிட்டாலும் இந்த சுண்டக்காய் தயிர் சோறு பிராமணத்து பொண்ணுதான் உங்கள் மருமகள், பிரதீப்போட மனைவி என்பதை மறந்து விடாதீர்கள். திவ்யா, எங்கே இருந்து பேசுற? எதற்கு என்னை பரலோகம் அனுப்பவா? அடச்சி, என்னடி சொன்ன? பாரு, திரும்பவும் மரியாதை குறையுது.
எப்படி நீங்கள் நான் மருமகளாக முடியாதுன்னு சவால் விட்டீர்களே, அதே மாதிரி நான் இப்போ சவால் விடுறேன். நாளை காலை பத்தரை மணிக்கு எனக்கும் பிரதீப்புக்கும் வடபழனி முருகன் கோயிலிலே கல்யாணம். வந்து முடிஞ்சா ஆசிர்வாதம் பண்ணுங்கோ. அட போயா. மறுநாள் காலை ஐந்து மணிக்கே பிரதீப்பை அழைத்து கொண்டு தன் வீட்டின் அருகில் இருந்த முருகன் கோவிலை திவ்யாவும் தோழிகளும் அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். புரோகிதர் இன்னும் வரவில்லையே என்றாள் திவ்யாவின் தோழி புவனா. பரவாயில்லை, நம்ம கோவில் பூசாரியை கூட்டிட்டு வா, எப்ப வேணுமானாலும் பிரதீப்போட அப்பா கும்பல் வரலாம், சீக்கிரம் என்றவாறு புவனாவை விரட்டினாள் திவ்யா. பூசாரி வேகமாக வர பட்டு வேட்டி சட்டையில் வந்த பிரதீப்பை அழைத்து கையில் இருந்த மாலையை கொடுத்து அணிவிக்கச் சொன்னாள் புவனா. திவ்யா பூசாரிக்கு முன்னால் நின்று மாலையை பிரதீப்பிற்கு போட பிரதீப் திவ்யாவிற்கு மாலை போட்டான். பூசாரி ஐயா, இந்த தாலியை முருகன் சன்னிதானத்திலே வைத்து எடுங்கள் என்று திவ்யா கூறும்போது, வெரி குட் தயிர் சோறு, என் என்னை வடபழனிக்கு டைவர்ட் பண்ணிவிட்டு இங்கே என் மகளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்த்தாயா என்றவாறு கையில் பிஸ்டலுடன் தன் பரிவாரத்தோடு வந்தார் பிரபு. பூசாரி ஐயா, சீக்கிரம் தாலியை கொடுங்க, பிரதீப் சார் திவ்யா கழுத்திலே கட்டுங்க என்று கத்தினாள் புவனா. யாரது வீணாக என் பிஸ்டலுக்கு வேலை கொடுக்க விரும்புறது? ஒதுங்கடி பூசாரி, ஒழுங்கா ஓடிப்போ. பிரதீப் வா, வீட்டுக்கு போகலாம் என்று பிரபு முன்னேறி வர வேகமாக பிரதீப் கையை பிடித்து இழுத்து வந்து, மாமா எங்களை ஆசிர்வதியுங்கள், இப்படியெல்லாம் செய்வீர்கள் என்று தெரிந்துதான் நாங்கள் நேற்றே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கொண்டு நேற்று இரவு வடபழனி முருகன் கோயிலிலே தாலியும் கட்டிக்கொண்டோம் பாருங்க என்று தாலியை எடுத்து காட்டியவள், இந்த தயிர் சோற்றுக்கு கொஞ்சம் மூளை அதிகமாகவே வேலை செய்யும், ஆசிர்வாதம் பண்ணிருக்கிறீர்களா என்றாள். பிரபு திகைத்து போய் நின்றார் துப்பாக்கியை கீழே போட்டபடி. என்னடா மருமக இது, மாமனாரையே இந்த போடு போடுது. மாமனாரோ அப்படியே அதிர்ச்சியில அசந்து போய் நிற்கிறாரு. கட்டுனா உங்க பையனை தான் கட்டுவேன், நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு சவால் விட்ட திவ்யா இப்போ தன்னோட பையனை முத நாளே கல்யாணம் பண்ணிட்டு மாமனாரை ஏமாத்துறதுக்காக ஃபோனும் பேசியிருக்கா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.